அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலையை பார்த்து நமச்சிவாய அப்படின்னு சொன்னால் அந்த மந்திரத்தை மூன்று கோடி முறை உச்சரித்த புண்ணியம் நமக்கு கிடைக்குமா? திருவண்ணாமலையினுடைய உச்சியில தீபம் ஏற்றும் போது மலையினுடைய உள்பகுதியில ஒளி ஒன்றை கேட்டதா நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அதாவது புராணங்கள் வழியாகவே இந்த உச்சியில தீபம் ஏற்றும் போது ஒரு ஒரு சத்தம் நமக்கு கேட்கும் அப்படின்னு சொல்றாங்க. இருபத்தி ஓரு தலைமுறைக்கும் முக்தி கிடைக்கக்கூடியதா திருவண்ணாமலையில ஏற்றப்படக்கூடிய இந்த கார்த்திகை தீபத்தை நேர்ல பார்த்தா நமக்கு நடக்கும். இந்த மாதிரியான அதிசயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான திருத்தலம் தாங்க இந்த திருவண்ணாமலை. அப்படிப்பட்ட திருவண்ணாமலையில உச்ச நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றப்படக்கூடிய நிகழ்வு. இந்த மகா தீபம் ஏற்றக்கூடியதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். முக்கியமாக சித்தர்களுடைய நடமாட்டம் இந்த தீபம் ஏற்றக்கூடிய சமயத்தில் இருக்குமா, இதெல்லாம் என்ன, மலை உச்சியில் ஏன் அந்த சத்தம் கேட்குது, இது எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு சுவாரஸ்யமானதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்க்கும்போதே ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு காணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆனால் ஏதோ ஒரு குழப்பத்திலே இருக்கீங்க, அதற்கான தீர்வு காண முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். திருவண்ணாமலையில் நடைபெறக்கூடிய இந்த தீப திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனித்தன்மை வாய்ந்ததுங்க. அதாவது பல சிறப்புகள் இருக்குது இந்த தீபத்துக்கு. கார்த்திகை விளக்கீடு, ஞான தீபம், சிவஜோதி, பரஞ்சுடர் அப்படிங்கிற பெயர்கள் உண்டு. திருவண்ணாமலையில் ஏற்றப்படக்கூடிய இந்த தீபம் உலகில் பரம்பொருள் ஒன்று என்பதை உணர்த்துது. அதனுடைய சிறப்புகள் குறித்து நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். திருவண்ணாமலையில் ஏற்றப்படக்கூடிய இந்த கார்த்திகை தீபத்தை நேரில் நாம் பார்த்தோம் அப்படின்னா பார்த்தவருடைய இருபத்தி ஓரு தலைமுறைக்கு முக்தி கிடைக்கும். ஏன் அப்படின்னா நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலம் தாங்க இந்த திருவண்ணாமலை. அதனால அந்த மகா தீபத்தை பார்த்து நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா இருபத்தி ஓரு தலைமுறைக்கு முக்தி. இது மட்டும் இல்லாமல் நாம் வந்து எல்லாராலையுமே மலை உச்சிக்கு போய் தீபம் ஏற்றுறது முடியாது. ஆனால் அந்த தீபம் எரியும் போது அந்த மலையை பார்த்து ஓம் நமச்சிவாய என்று சொன்னோம் அப்படின்னா மூன்று கோடி முறை உச்சரித்த புண்ணியம் நமக்கு கிடைக்குமா. மேலும் இந்த மலை உச்சியில தீபம் ஏற்றும் போது ஒரு ஒரு ஒளி ஒன்றை கேட்டதாக ரமணர், சேஷாத்ரி சுவாமிகள் இவர்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. அந்த ஒளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சிவபெருமான் மலையாக அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் ஏற்றிய பிறகு அதை நம்ம வணங்கி girivalam வந்தோம் அப்படின்னா அந்த ஜோதியினுடைய கதிர்கள் உடம்புல பட்டு ஆன்ம பலம் அதிகரிக்கும். தீப திருநாளில் ஐந்து முறை girivalam வர பாவங்கள்ல இருந்து முழு விமோச்சனம் கிடைக்கும். தீபம் ஏற்றும் போது தீப மங்கள ஜோதி நமோ நம என்ற பாடலை பாட குடும்பத்தில் மங்களம் உண்டாகும். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்கும்போது கூட தீப மங்கள ஜோதி நமோ நம என்ற பாடலை பாடுங்க. மேலும் திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை தரிசிக்க சித்தர்கள் வருவாங்க அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கையாக இன்னைக்கு வரைக்கும் இருக்குங்க. சாதாரணமாகவே நம்ம girivalam போகிறோம் அல்லது நம்ம திருவண்ணாமலை போகிறோம் அப்படின்னா அங்கே நிறைய பேர் ஒரு சித்தர்கள் வடிவிலே, அதாவது சித்தர்கள் வந்து அருபமாக காட்சி கொடுப்பாங்க. ஒரு சிலர் தான் கண்களுக்கு தெரிவாங்க. ஆனால் மற்றும் நிறைய பேர் அங்கே இருப்பாங்க. அதாவது ஆதிசிவனான ஆதிசித்தரான சிவரை சிவனை வழிபாடு செய்ய ஏகப்பட்ட சித்தர்கள் அங்கே இருப்பாங்களாம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அப்படி வரக்கூடிய சித்தர்கள் மலை உச்சியில தீபம் ஏற்றக்கூடிய கொப்பரை நெய்யில சக்தி வாய்ந்த மூலிகை தைலத்தை சேர்த்து விடுறதாகவும் சொல்றாங்க. அதாவது நம்மளுடைய கண்களுக்கு தெரியாமலேயே சித்தர்கள் அந்த கொப்பரையில மூலிகை சே மூலிகை தைலத்தை சேர்த்துவாங்களாம். இதனால இது தீய சக்திகளை அழிக்கக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. கார்த்திகை தீபத்தன்னைக்கு girivalam போறவங்க ஆயிரம் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்குமா. கார்த்திகை தீபத்தன்னைக்கு சிவலிங்கம் முன் நெய் விளக்கு ஏற்ற வாழ்க்கை பிரகாசமாக இருக்குமா. கார்த்திகை தீப காட்சியை பார்க்கிறவங்களுக்கு சகல தானம் கொடுப்பதால என்னென்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் எல்லாம் திருவண்ணாமலையில தீபம் ஏற்றும் சமயம் அங்கு இருந்து தரிசித்தா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சகல புண்ணியமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மலை உச்சியில தீபம் ஏற்ற பயன்படுத்தப்படக்கூடிய இந்த கொப்பரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் லிட்டர் நெய் பிடிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குமா. திருவண்ணாமலை தீப ஒளி சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவுக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய விஷயங்க இது. அதே போல இது பதினோரு நாட்கள் தொடர்ந்து எரியக்கூடிய தீபம். இந்த பதினோரு நாட்கள் தொடர்ந்து எரியக்கூடிய தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பதினோரு நாளுமே வழிபாடு செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. முக்கியமாக எவ்வளவு மழை வந்தாலும் அந்த திருவண்ணாமலை தீபமானது பதினோரு நாட்களும் சுடர்விட்டு எரியும். அது மிகப்பெரிய விஷயம். திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு பரணி தீபம், அண்ணாமலையார் தீபம், விஷ்ணு தீபம், நாட்டு கார்த்திகை தீபம், தோட்ட கார்த்திகை தீபம் அப்படின்னு ஐந்து வகை தீபங்கள் ஏற்றப்படும். திருவண்ணாமலையில் கார்த்திகை சொக்கப்பனை கொளுத்தக்கூடிய பழக்கம் இல்லை. இந்த சொக்கப்பனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே விசித்திரமான ஒரு ஒரு சிவபெருமானை வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். பஞ்சபூத தலங்களில் இது நெருப்புக்கு உரிய தலம். இங்கு மலையே இறைவன் சொரூபமானது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் ஊரில் சொக்கப்பனை கொளுத்தக்கூடிய நிகழ்வு இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கார்த்திகை தீபத்தன்று அதிகாலை கோவிலில் பரணி நட்சத்திரத்தில் ஏற்றப்படக்கூடிய பரணி தீபத்தை அங்கே இருக்கக்கூடிய சொர்ண பைரவ சன்னதியில் வைத்துடுவாங்க. அந்த மாலையில் மலை உச்சிக்கு எடுத்துகிட்டு போய் மகா தீபம் ஏற்றக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியும். குறிப்பாக திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றப்பட்டதும் அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படிங்கிற அந்த கோஷம் அந்த விண்ணையே பிளக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பக்தர்கள் அப்படி ஒரு முழக்கம் இடுவாங்க. அதற்கு அர்த்தம், இந்த உடம்பு நான் என்னும் எண்ணத்தை அழித்து மனதில் உள்முகத்தால் ஆன்ம ஜோதியை காண்பதுதான் அப்படிங்கிறது தீப தரிசனத்தை ஒரு இது சொல்கிறாங்க. இதை அருளியவர் ரமண மகரிஷி. அதே போல் மகா தீப நாளில் மலை மேலே தீபத்தை தரிசிக்க முடியாதவங்க தீப தரிசன நேரத்தில் அதை நினைத்தாலே அதற்கு உரிய பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது பெரியவருடைய வாக்கு. சிவபெருமான் கார்த்திகை தீப நாளில் அக்னியில் நடனமாடுவதாகவும் ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இந்த நடனத்தை முக்தி நடனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அக்னியில் சிவபெருமான் நடனம் ஆடுகிறார் அப்படிங்கிறத நாம் நேரடியாக கண் நம்ம நம்மளுடைய கண்ணில் பார்க்க முடியல அப்படின்னா கூட அதற்கு அதுதாங்க அர்த்தம். அப்படி ஒரு மிக பெரும் திருவிழாவாக இந்த தீப திருவிழா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம மேலும் இந்த தீப திருவிழாவை பற்றி என்னென்ன தகவல்கள் சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் ஒன்றாம் தேதி வளர்பிறை ஏகாதசி, சுப முகூர்த்த நாள், சர்வ ஏகாதசி, பீஷ்ம ஏகாதசி. திருவெண்காடு திருக்கடவூர் தலங்களில் ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகங்கள் நடக்குங்க. அதே போல் டிசம்பர் ரெண்டு வளர்பிறை துவாதசி பிரதோஷம் திருவண்ணாமலை கோவிலில் பரணி தீபம் ஏற்றப்படுது. டிசம்பர் மூன்று வளர்பிறை திரையோதசி திருக்கார்த்திகை திருவண்ணாமலை தீபம் கார்த்திகை விரதம். இது வந்து கரிநாள் திருவண்ணாமலை அருணாச்சல நாயக்கர் ஜோதி சொரூபமாக மகா தீப ஜோதி தரிசனம். டிசம்பர் நாலு வளர்பிறை சதுர்த்தசி பௌர்ணமி ஸ்ரீ பஞ்சாஸ்திர தீபம் திருவண்ணாமலை ஸ்ரீ அருணாச்சல நாயக்கர் சந்திரசேகர் தெப்ப உற்சவம் நடக்கும். டிசம்பர் அஞ்சு தேய்பிறை பிரதமை திருவண்ணாமலையில் ஸ்ரீ அபிதா குசலாம்பிகை சமேத ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் கைலாச கிரிப்பிரதட்சணம் இது நடக்கும். டிசம்பர் ஆறு தேய்பிறை துவா துவதியை திதியில் ஸ்ரீ பரசுராம ஜெயந்தி திருவண்ணாமலை சுப்பிரமணியர் தெப்ப உற்சவம் ஸ்ரீ வைகுண்டம் ஸ்ரீ கள்ளப்பிரானுக்கு பால் அபிஷேகம் இன்று கருட தரிசனத்தை பார்க்க முடியும். டிசம்பர் ஏழு தேய்பிறை திருதியை. இந்த நாளில் இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்கள் நடக்குங்க. அப்படி டிசம்பர் ப இருபத்தி மூன்றாம் தேதி வளர்பிறை திதியை திருவோண விரதம், திருத்தணி முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம். அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வளர்பிறை துவாதசி கார்த்திகை விரதம். இது மாதிரி ஒவ்வொரு நாளும் இந்த நாளில் இரவு வெள்ளி குதிரை சே சேவகனாய் காட்சி கொடுப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம் நடந்துகிட்டே இருக்குங்க. இதெல்லாம் காண்பதற்கு நமக்கு மிக பெரும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருவண்ணாமலை தீபத்தை பற்றி நம்ம ஒரு அரிய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.